الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: يحشر الناس حفاة عراة غرلا. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இணை துணையற்றவன், ஏகன், சர்வ காரியத்தை செய்யும் சக்தியுடையவன். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. புனித ஜுமாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் மாஊன் என்ற சூறாவிலே காஃபிர்களுடைய முனாஃபிக்குகளுடைய ஆறு தன்மைகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இந்த தன்மைகள் எங்களிடம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். அல்லாஹ் சொல்கிறான், அரஅய்த அல்லதீ யுகத்திபு பித்தீன். நபியே, கியாமத்துடைய நாளை பொய்ப்பிக்க கூடியவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? தீன் என்றால் கியாமத்துடைய நாள். தீன் என்பது கியாமத்துடைய நாள். சூரத்துல் ஃபாத்திஹாவில் எங்களுக்கு தெரியும், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன். யௌமுத்தீன் என்றால் கடைசி நாள், கியாமத்துடைய நாள். அல்லாஹ் கேட்கிறான், கியாமத்துடைய நாளை பொய்ப்பிக்க கூடியவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? சகோதரர்களே, அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விட்டான். நாங்கள் யாரும் கியாமத்தை பொய்ப்பிக்கவில்லை. கியாமத்தை நம்பியதால் தான் ஜும்மா தொழுகிறோம். சகோதரர்களே, கியாமத் என்பது அதுதான் உண்மையான வாழ்க்கை. உலகத்தில் மூன்று வகையான வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார். ஒன்று உலகத்துடைய வாழ்க்கை, இது எப்படியோ முடிந்துவிடும். இரண்டாவது வாழ்க்கை பர்சகுடைய வாழ்க்கை, அதாவது கபிரிலிருந்து தொடங்கி சூர் ஊதப்படும் வரையுள்ள வாழ்க்கை இரண்டாவது வாழ்க்கை. மூன்றாவது வாழ்க்கை சகோதரர்களே, சூர் ஊதப்பட்டதிலிருந்து இனி சொர்க்கம் போகும் வரையுள்ள வாழ்க்கை. அல்லாஹ் இந்த இடத்திலே அரஅய்த அல்லதீ யுகத்திபு பித்தீன், கியாமத்துடைய நாளை பொய்ப்பிக்க கூடியவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்களுடைய முதல் கெட்ட பழக்கம் பொய்ப்பிக்கிறது. சகோதரர்களே, நாங்கள் யாரும் அல்லாஹுவை பார்த்தவர்கள் கிடையாது. நாங்கள் யாரும் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட நாங்க பார்த்ததில்லை. குர்ஆன் எப்படி இறங்கினது என்று கூட எங்களுக்கு தெரியாது. ஆனா நம்பி இருக்கிறோம். நம்பிக்கை தான் தேவை. அந்த நம்பிக்கையை பொறுத்துதான் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். அந்த நம்பிக்கையில உறுதி எங்களுக்கு. அதனால சகோதரர்களே, கண்ணுக்கு காணாத அல்லாஹ் நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டோம், கண்ணால காண இல்லை, ஆனா நம்புறோம். அல்லாஹ் சொல்றான், அரஅய்தல்லதி யுகஸ்ஸிபு பித்தீன், கடைசி நாளை பொய்ப்பிக்க கூடியவர்களை பார்க்கவில்லையா? அப்ப நாங்க பொய்ப்பிச்சிடக்கூடாது. முதலாவது கெட்ட பழக்கம் பொய்ப்பிக்கிறது. ரெண்டாவது கெட்ட பழக்கம் என்ன? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். அனாதைகள் இருக்கிறாங்களே, வாப்பா இல்லாத பிள்ளைகள், இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுக்க மாட்டார்கள். சகோதரர்களே, சமூகத்தில் மதிக்கப்பட வேண்டிய பிள்ளைகள் தான் அனாதை பிள்ளைகள். எங்கேயாவது ஒரு அனாதையை கண்டா, வாப்பா இல்லாத பிள்ளையை கண்டா, அந்த பிள்ளையுடைய தலையை தடாவும். ஏன்? எவ்வளோ கடினமான உள்ளமும் அப்படியே அமைதியாகிவிடும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அனாதையாத்தான் அல்லாஹ் பிறக்க வைத்தார். நாம யோசிப்போமா, வாப்பா இல்லாத புள்ள பிற்காலத்துல உலகத்துக்கு தலைவராக மாறுவாரா? இது அல்லாஹுடைய ஏற்பாடு. இது அனாதைகளை ஒரு நாளும் கேவலமாக பார்த்திடக்கூடாது. எங்க அனாதையை காண்றோமோ சகோதரர்களே, குடும்பங்கள்ல அனாதையை நாங்க பாரம் எடுக்கணும், பொறுப்பெடுக்கணும். அல்லாஹ் செல்வம் தந்திருந்தா ஒரு அனாதை, ரெண்டு அனாதை, மூணு அனாதைய பாரம் எடுத்து பாருங்க, அல்லாஹ் உங்களோட செல்வத்துல பரக்கத் செய்வான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன வகாஃபிலுல் யதீம் ஹாக்கதா, நானும் அனாதையை பாரம் எடுப்பவர்களும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் என்றாங்க. ரெண்டு விரலை காட்டி, நானும் அனாதைகளை பொறுப்பெடுக்கிறீங்களே, ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம். அந்த அளவு பெருமதியானவர்கள் தான் உலகத்தில் அனாதைகள். அல்லாஹ் சொல்றான், ரெண்டாவது கெட்ட பழக்கம், ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம். மூன்றாவது கெட்ட பழக்கம், வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன். மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டவும் மாட்டார்கள். மிஸ்கீனுக்கு உங்கள்கிட்ட இருந்தா சாப்பாடு கொடுங்க, உங்கள்கிட்ட இல்ல நீங்க மற்றவங்களை தூண்டுங்க, சாப்பாடு கொடுங்கப்பா ஏழைகளுக்கு. இது சாப்பாடு கொடுப்பது ஒரு நன்மையான காரியம், சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டுதல் ஒரு நன்மையான காரியம்.
வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். இந்த மூன்று கெட்ட பழக்கம். முதலாவது என்ன? பொய்ப்பிக்கிறது. ரெண்டாவது என்ன? அனாதையை கண்ணியப்படுத்துறது இல்லை. மூன்றாவது மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டுறது இல்லை. இந்த மூணு பழக்கம் யார பழக்கம்? காஃபிர்களுடைய பழக்கம். இன்னும் மூணு கெட்ட பழக்கம் இருக்குது, முனாஃபிக்குகளுடைய பழக்கம். முதலாவது ஃபவைலுல் லில் முஸல்லீன். அல்லாஹ் சொல்றான், சில தொழுகையாளிகளுக்கு வயலண்ட நரகம் இருக்குது. யாருக்கு? தொழுகையாளிகள். யார் தொழுகையாளி? முனாஃபிகா, முனாஃபிக்கான தொழுகையாளிகள். சகோதரர்களே, இது முனாஃபிக்குடைய முதலாவது கெட்ட பழக்கம். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அப்படின்னா ஏன்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுவாங்க, ஆனா பொடுபோக்கா தொழுவாங்க. அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வரைக்கும் அவங்களுக்கு என்ன செய்யறன்னு தெரியாது, எப்படி தொழுறன்னு தெரியாது, எப்படி தொழுறன்னு தெரியாது. சகோதரர்களே, நீ எங்களுடைய திங்கக்கிழமை ஃபிக்ஹுடைய வகுப்புக்கு வாங்க, நாங்கள் ஒவ்வொருத்தரையும் தொழ பழக்கிறோம். இப்ப நீ இதுக்கு முன்னால உலமாக்கள்கிட்ட பழ இருந்தா அல்ஹம்துலில்லாஹ், அப்படி இல்லைண்டா வாங்க. ஏன்னா ஜும்மாவுல தொலை பழக்க இயலாது எங்களுக்கு. உங்களுக்கு ஒரு டியூட்டொண்ட தந்து எப்படி தொழணும், எப்படி உள்ளட்சமா தொழணும். சென்ற வாரம் தொடங்கிட்டோம் அதை. சென்ற வாரம் தொடங்கி ஒரு வகுப்பு முடிஞ்சு, திரும்ப ரிப்பீட் பண்ண இயலாது. வந்தீங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். ஏண்டா இல் தேடி வந்தா தான் கொடுக்கலாம். இது கௌரவமானது அறிவு. சகோதரர்களே, அந்த முறையில தொழாத அவ்வளோ பேர் தொழுகையும் நாசம்தான். அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறோம். யார பேரை கொண்டு தொடங்குறோம்? அல்லாஹு அக்பர். யார் பெரியவன்? அல்லாஹ் பெரியவன். தக்பீரை கட்டினதோட வேற சிந்தனை வரக்கூடாது எங்களுக்கு. இஸ்திஃப்தாஹ் ஓதுவோம். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين. கருத்தை விளங்கி ஓதும். யா அல்லாஹ், என்னுடைய முகத்தை உன் பக்கம் திருப்பினேன்.
நீ யார்? ஃபதரஸ் ஸமாவாதி வல் அர்த, வானங்கள் பூமியை படைத்தவன். ஹனீஃபம் முஸ்லிமா, வழிபட்டவனாக. வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் முஷ்ரிக் அல்ல. இன்ன ஸலாத்தி, என்னுடைய தொழுகை, வனுசுகி, என்னுடைய வணக்கங்கள், வமஹ்யாய, நான் உலகத்தில் வாழ்வது, வமமாதி, நான் மௌத்தாகுவது, லில்லாஹி ரப்பில் ஆலமீன், யா அல்லாஹ் உனக்கு தான். அல்லாஹ்வோட பேசுறது. லா ஷரீக லா, உனக்கு எந்த கூட்டும் கிடையாது. வபிதாலிக உமிர்து வ அன மினல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் ஒருவன். தக்பீரை கட்டி முதல் அல்லாஹ்வோட பேசுறது. அதுக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா, கருத்த விளங்கி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதும். கருத்த விளங்கி ஏன் தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹோட பேசக்கூடிய ஒரு எங்களுடைய முனாஜாத். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொன்னதோட அல்லாஹ் பதில் சொல்றான் எங்களுக்கு. ஹமிதனி ஆபிதி, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னதோடு அல்லாஹ் சொல்றான், அஸ்னா அலைய அப்தி, என்னுடைய அடியான் என்னை துதித்து விட்டார். சகோதரர்களே, வேற சிந்தனை வரக்கூடாது தொழுகையில். சரி, ருக்குக்கு போக போறோம், என்ன சொல்லி போறோம்? அல்லாஹு அக்பர். யார் பெரியவன்? அல்லாஹ் பெரியவன். பாருங்க, தொழுகையில எல்லா இடங்களையும் அல்லாஹ் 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 அல்லாஹ்னு வரும். ருக்குல என்ன ஓதுறோம்? சுப்ஹான ரப்பியல் அஸீம், பிரம்மாண்டமான என்னுடைய ரப் தூய்மையானவன். அங்கேயும் வேற சிந்தனை வரக்கூடாது. திரும்ப சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, இஅ்திதாலுக்கு வந்து என்னுடைய புகழ்ந்தவருடைய புகழை அல்லாஹ் கேட்டார், அவடத்தையும் அல்லாஹ். சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் என்ன ஓதுறோம்? ரப்பனா லகல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹ். யா அல்லாஹ், உனக்கே தான் எல்லா புகழும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை தொழுவித்துக் கொண்டிருக்கும் பொழுது பின்னால ஒரு சஹாபி இந்த துஆ ஓதிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் இந்த துஆ ஓதினது? சொன்னாங்க, நான் யா ரசூலல்லாஹ். சொன்னாங்க, முப்பது மலக்குகள் நீங்கள் ஓதிய இந்த துஆவுடைய நன்மையை எடுத்துட்டு போறதுக்கு போட்டி போடுறாங்க.
எத்தனை பேருக்கு பாடம் சகோதரர்கள் இந்த துவா? சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்ட்டு அவசரமா ஓடுறோம். இல்ல, ரப்பனா லகல் ஹம்து ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீ. அல்லாஹ் புகழும். அதற்கு பிறகு சுஜூதுக்கு போறோம். என்ன சொல்லி? அல்லாஹு அக்பர். யார் பெரியவன்? அல்லாஹ் பெரியவன். சுஜூதுல போய் சுப்ஹான ரப்பியல் அஅலா, உயர்ந்த என்னுடைய ரப் தூய்மையானவன். சுஜூதிலிருந்து எழும்புறோம், அல்லாஹு அக்பர். யார் பெரியவன்? அல்லாஹ் பெரியவன். ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வஆஃபினி வஹ்தினி வஅஃபு அன்னி. ஏழு துஆ ஓதுறோம். உட்கார்ந்து அமைதியா தொழணும். இல்லையா ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நாசம்தான். சகோதரர்களே, அமைதியா தொழ பழகணும், படிக்கும். படிக்காம தொழ முடியாது சகோதரர்களே. நேரம் எடுத்து வாங்க, திங்கக்கிழமை நேரம் எடுத்து வாங்க. டியூட்டை கையில தாரோம். சில நேரம் ஜும்மாக்கு பிறகு தருவாங்க டியூட் உங்களோட கையில, துவாக்களுடைய டியூட். ஏண்டா உள்ளச்சத்தோட தான் தொழும். திரும்ப சுஜூதுக்கு போறோம். என்ன சொல்லி போறோம்? அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவர். திரும்ப சுஜூதுல சுப்ஹான ரப்பியல் அஅலா, உயர்ந்த என்னுடைய ரப் தூய்மையானவன். சகோதரர்களே, திரும்ப அத்தஹியாத்ல உட்கார்ந்து அத்தஹியாத்துல் முபாரகாத்து ஸலவாத்து த்ய்யிபாத்து லில்லாஹ், எல்லா காணிக்கைகள் பரக்கத்துகள் யா அல்லாஹ் எல்லாமே உனக்கு தான் யா அல்லாஹ். அத்தஹியாத்தை முடிச்சிட்டு சலாம் கொடுக்கோமே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். யாருடைய பேரை கொண்டு தொழுகையை தொடங்கினோம்? அல்லாஹு அக்பர்ன்னு தொடங்கினோம். யார பேரை கொண்டு தொழுகையை முடிக்கிறோம்? அல்லாஹ்ட பேரை கொண்டு. அப்ப தக்பீர் கட்டினத்திலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் சகோதரர்களே வேற சிந்தனை வரக்கூடாது. இதுதான் தொழுகை, இதற்கு பேர் தான் தொழுகை. அப்படி தொழல்லண்டா ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுதும் பிரயோஜனம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துக்கு காலத்தில் ஒரு சஹாபிய போகும் பொழுது வா பாதையில் உள்ளவங்க பிடிச்சிட்டாங்க கொலை செய்யறதுக்கா. இவர் பார்த்தார், வழி ஒன்றும் இல்லைன்னு செய்யறது. ரெண்டு ரக்கா தொலை அனுமதி கேட்டார். என்ன கஷ்டம் வரும் பொழுது தக்பீர் கட்டும். எவ்வளவு உள்ளச்சத்தோட தொழுது இருப்பார், அல்லாஹ்வோட சிந்தனையோட தொழுது இருப்பார். தொழுகையை முடிச்சிட்டு இவர் கையை தூக்குறார். யா வதூத் யா தல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலன் லிமா யுரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா துராம் وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملأ أركان عرشك يا مغيث أغثني يا مغيث أغثني. இந்த துஆ ஓதுறார். என்ன துஆ ஓதுறார்? அல்லாஹ் அழைக்கிறார். சரியா? யா வதூத், இரக்கமுடையவனே, யா தல் அர்ஷில் மஜீத், கண்ணியமான அர்ஷுடைய சொந்தக்காரனே, யா ஃபஆலல் லிமா யுரீத், நாடியதை செய்யக்கூடியவனே, அஸ்அலுக பிஇஸ்ஸதிக அல்லதி லா துராம், அழியாத உனது கண்ணியத்தை வைத்து கேட்கிறேன், வபிமுல்கிக அல்லதி லா யுதாம், அழியாத ஆட்சியை வைத்து கேட்கிறேன், யா அல்லாஹ் என்ன பாதுகார். சலாம் கொடுத்ததுதான் குதிரையில் ஒரு மனிதர் நிற்கிறார் பக்கத்துல. பின்னால நின்று அந்த இடத்துல நெருப்பு எரியுது, பத்தி கொண்டிருக்கிறாங்க ரெண்டு பேரும். குதிரையில் இருந்த மனிதரை பார்த்து தொழுது முடிந்த சஹாபி கேட்டார், நீங்க யார்? சொன்னார், நாலாவது வானத்தில் உள்ள மலக்குகள் நாங்க. நீ இந்த சரியான தொழுகையோட இந்த துவாவை கேட்டியே, வானமே அதறியது. சகோதரர்களே, அல்லாஹ் உனக்கு உதவி செய்வதற்கு என்னை அனுப்பினான். அப்படிப்பட்ட ஒன்றுதான் எங்களுடைய தொழுகை. லேசானதல்ல சகோதரர்களே, சரியாக தொழ வேண்டும், அதுதான் தேவை. அல்லாஹுடைய ரிஸ்குகள் எங்களை தேடி வரும். மழை இல்லாத காலத்துல ஒரு தொழுகை இருக்குது, இஸ்திஸ்கா, மழை தேடி தொழுகிறது. இப்ப நாம் எல்லாரும் சேர்ந்து மைதானத்துல தொழ தொடங்கிய பொழுதே மழை பெஞ்சிரும். ஏன்? இந்த ரெண்டு ரக்கா தொழுகை இருக்குதே, வானத்துடைய ஆட்சியை கூட மாத்திரும். சரியாக தொழணும் சகோதரர்கள். எழும்புறோம், சுபகுக்கு தொழ எழும்புறோம், சரியாக தொழணும். லொஹர் தொழுகிறோம், ஜும்மாக்கு வந்திருக்கிறோம், சரியாக தொழணும் சகோதரர்களே, அது தேவை. சரியாக தொழுவதற்குத்தான் தொழுகையை உலமாக்கள்கிட்ட போய் படிங்க.
நீங்க வாழ்க்கையில படிச்சிருக்க மாட்டேன், எப்படி ருக்கு, எப்படி சுஜூத், எப்படி உள்ளத்தை உள்ளச்சமோட தொழுகிறது. அதான் அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு நாசம்தான். ஏன்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். எப்படி தொழுவாங்க? பொடுபோக்கா. சிலவங்க ஜும்மா தொழுவாங்க, தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கிறதுக்கு இடையில என்ன செய்யணும்னு தெரியாது. இன்றைய தொழுது பாருங்க நீங்க, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையில தொழுதா உங்களோட தொழுவ கபூல். வேற சிந்தனை, கடை சிந்தனை, ஜும்மாவுக்கு போற என்ன செய்யணும், எங்க போகணும், ஷைத்தான் போடுவான், விடமாட்டான் தொலை. அடுத்த கெட்ட பழக்கம் முனாஃபிக்குகளுடைய அல்லதீனஹும் யுராஊன், அவங்க தொழுவாங்க மக்களுக்கு காட்டுறதுக்காக, அல்லாஹ்வுக்காக இல்லை. மக்கள் என்ன தொழுகையாளின்னு சொல்லணும், எனக்கு பள்ளியில் ஒரு பொறுப்பு தரணும் இல்ல. மூன்றாவது முனாஃபிக்குடைய கெட்ட பழக்கம் வயம்னஊனல் மாஊன், சின்ன பொருளை கூட சதக்கா கொடுக்காம தடுத்துருவாங்க. ரெண்டு டாலர், ஒரு டாலர், ஒரு காஃபி கொடுக்க மாட்டாங்க. ஒரு வாளி, ஒரு கத்தி, ஒரு ஊசி, இது கூட கொடுக்க மாட்டாங்க. இந்த ஆறு கெட்ட பழக்கத்தையும் அல்லாஹ் இந்த சூறாவுல தெளிவுபடுத்தியிருக்கிறான். சகோதரர்களே, இந்த ஆறு கெட்ட பழக்கத்தையும் எங்களை விட்டு இல்லாமல் ஆக்கிறோம். முதலாவது அரஅய்தல்லதீ யுகஸ்ஸிபு பித்தீன், பொய்ப்படுத்துறது. இரண்டாவது ஃபதாலிகல்லதீ யதுஉல் யதீம், அனாதையுடைய உரிமையை கொடுக்காமல் இருப்பது. வலா யஹுல்லு அலா தஆமில் மிஸ்கீன், மிஸ்கீனுக்கு சாப்பாடு கொடுக்காமல் தூண்டாமல் இருப்பது. ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், பொடுபோக்காக தொழுவது. நாலாவது அல்லதீன ஹும் யுராஊன், மக்களுக்கு காட்டுவதற்காக செய்வது. ஆறாவது வயம்னஊனல் மாஊன், அற்ப பொருள் கூட சதக்கா கொடுக்காம விடுறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆறு கெட்ட பழக்கங்களை விட்டும் எங்களையும் எங்கள் சமூகத்தையும் யா அல்லாஹ் பாதுகாப்பாயாக. எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உண்மையான உள்ளச்சத்தோடு தொழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக, எங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் போக்கி வைப்பாயாக, நோய்க்கு ஷிஃபாவை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் அனைத்து வகையான கஷ்டங்களை இல்லாமல் ஆக்குவாயாக.
அமைதியான உள்ளங்களை தருவாயாக. கவலைகள் கஷ்டங்களை விட்டு எல்லோரையும் பாதுகாப்பாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. எங்களுடைய கபர், எங்களுடைய மஹ்ஷர், எங்களுடைய சிராத் அனைத்து இடத்திலும் எங்களுக்கு உதவி செய்வாயாக. உள்ளச்சத்தோடு தொழும் பாக்கியத்தை யா அல்லாஹ் மௌத்து வரை நசீபாக்குவாயாக. வாழ்க்கையில் ஒரு தொழுகை கூட தவறிவிடாமல் எங்களை பாதுகாப்பாயாக. ஒவ்வொரு தொழுகையும் ஜமாஅத்தோடு தொழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. உனக்காக வாழ்ந்து உனக்காக மரணிக்கும் அந்த நல்ல பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சமூகத்திலே முதல் முதலாக உருவாக்கப்பட வேண்டியது ஹாஃபிழ்களை தான். ஒரு பிள்ளை வளரும் பொழுது அந்த பிள்ளையுடைய ஆரம்ப கட்ட கல்வியாக கொடுக்கப்பட வேண்டியது குர்ஆன். நமது இஸ்லாமிய வரலாற்றிலும் முன்னுக்கு சென்ற பிள்ளைகளெல்லாம் ஆரம்ப பதினைந்து வயதுக்குள் குர்ஆனை மரணமிட்டவர்கள் தான். இமாம் ஷாஃபி எடுக்கலாம், இமாம் புகார் ரஹ்மஹுல்லா அவர்கள் எடுக்கலாம். எந்தெந்த இமாம்களெல்லாம் முன் சென்றார்களோ இவர்களெல்லாம் ஆரம்ப பதினைந்து வயதுக்குள் குர்ஆனை பாடமாக்கி முடித்திருப்பார்கள். ஏனென்றால் குர்ஆனை பாடமாக்குவதென்பது ஒரு மிக ஆச்சரியமான விடயம். ஒரு மனிதனுக்கு குர்ஆன் அல்லாஹ் அந்த சிறு வயதில் கொடுத்து விட்டால் அதற்கு பிறகு அல்லாஹ் அவரை இந்த சமூகத்துடைய ஒரு தலைவராக ஆக்கப் போகிறான் என்பதுதான் அதனுடைய அடையாளம். அதனால தான் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களது பிள்ளைகளை சிறு வயதிலே ஹாஃபிதுகளாக ஆக்க வேண்டும், குர்ஆனை கொடுக்க வேண்டும். இது ஆச்சரியமான குர்ஆன். இது ஜின்கள் இந்த குர்ஆனை கேட்ட பொழுது சொன்னது என்ன? இன்னா சமிஅனா குர்ஆனன் அஜபா, ஆச்சரியமான குர்ஆனை கேட்டோம். எங்களுடைய கைகளில் இருப்பதால் இதனுடைய பெருமதி விளங்கவில்லை. இப்பொழுது ஹாஃபில் ஆக்கில் அவர்கள் சூரா கஹஃபுடைய முன்பகுதிகளை ஓதி காட்டினார். இந்த சூரா கஹஃபுடைய முன்பகுதி இருக்குதே, இதனுடைய பத்து ஆயத்துகளே தஜ்ஜாலை விரட்டிவிடும். தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாவல் தேடுவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த ஆயுதம் எது? இந்த சூரா கஹஃபுடைய முதல் பத்து ஆயத்துகள் தான். அந்தளவு பலமிக்கதுதான் இந்த குர்ஆன். எனவே சகோதரர்களே, இந்த குர்ஆனை எங்களுடைய சக்கராத்து வரை ஓதுவதற்குத்தான் அல்லாஹ் தந்திருக்கின்றார். ஒரு ரெண்டு நேரங்களுக்கு ஓதுவதல்ல இந்த குர்ஆனை, சக்கராத்து வரை ஓதுவதற்கு.
இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலான் ரஹிமஹுல்லா எழுதுகிறார்கள் தன்னுடைய துரருல் காமினா என்ற கிதாபிலே, அவருடைய ஒரு மாணவர் கனவிலே வந்து சொல்கிறார், இப்னு தகீகுல் ஈதை பார்த்து, உஸ்தாத் அவர்களே, என்னை கபருக்குள் நீங்கள் வைத்ததற்கு பிறகு ஒரு நாய் போன்ற ஒரு மிருகம் என்னை பயத்தாட்டியது. பயத்தாட்டிய பொழுது ஒரு அழகான தோற்றத்தில் ஒரு மனிதர் என்னிடம் வந்து அந்த நாயை விட்டும் என்னை பாதுகாத்தார். எனக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தார். நான் அந்த மனிதரிடம் கேட்டேன், நீங்கள் யார்? அதற்கு அந்த மனிதர் சொல்கிறார், நான் தான் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓதிய சூரா கஹ்ஃபுடைய நன்மை. சூரா கஹ்ஃபுடைய நன்மை. சாதாரணமான அமல்களை அல்ல நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் சகோதர சகோதரிகளே, இவ்வாறான பிள்ளைகள் எதிர்காலத்திலே இன்ஷா அல்லாஹ் இன்னும் இவர்கள் மார்க்கத்துடைய கல்விகளை படித்து உயர்ந்து சிறந்தவர்களாக மாற நாம் எல்லோரும் துவா செய்ய வேண்டும்.